வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பிரணாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கரோரா. குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சரணம். எம்பெருமான் கருணை முழு பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாயூர் திருப்பூண்ட மகாமந்திரத்தில் கௌமாரின் தத்துவ வரிசைப்படி பாடல் எண் ஆயிரத்தி ஒன்பது முருகுலாவி என துவங்கும் பொது பாடல்களை சிறுவிடத்தை பழனியாண்டவன் திருவடியில் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. பழனாபுரி வாழ் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கரோரா. முருகாஜனம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோர. தனன தானன தனதன தனதன தனன தானன தனதன தனதன தனன தானன தனதன தனதன தனதான. முருகுலாவிய குழலினும் நிழலினும் அருவம் ஆகிய இடையினும் நடையினும் முளரி போலும் நல்விழியினும் மொழியினும் மடமாதர் மடமாதர் முனிவிலாநகை வலையினும் நிலையினும் இறுக வாரிடு மலையெனும் முலையினும் முடிவில்லாதது ஓர் கொடுவிடம் அடுவித மயலாகி நரகிலே விழும் அவலனை அச்சடனை வழிபடாத ஒத்திருடனை மருடனை நலம் இல்லா அக கபடனை விகடனை வினையேனை நடுவு இல்லாதன படிறுகொள் இடறு சொல் அதனில் மூழ்கிய மறவனை இரவனை நளினம் ஆர்ப்பதம் அது பெற ஒரு வழி அருள்வாயே முருகா. வரி அராவினின் முடிமிசை நடம் இடு பரதமாயவன் எழுபுவி அளவிடு வரதன் மாதவன் இரணியன் உடல் இரு பிளவாக உடல் இரணியன் உடல் இரு பிளவாக பகிருமால் அரி திகிரியன் அலையேறி தமர வாரிதி முறையிட நிசிசரன் மகுடம் ஆனவை ஒருபதும் விழ ஒரு கணையேவும் ஒரு கணை ஏவும் கரிய மேனியன் மருதொடு பொருதவன் இனிய பாவலன் உரையினில் ஒழுகிய கடவுள் வே இசை கொடு நிறை பரவிடும் அபிராமன் கருணை நாரணன் நரபதி சுரபதி மருக கானகம் அதன் இடை உரை தரு கரிய வேடுவர் சிறுமியோடுருகிய பெருமாளே முருகா.
கருணை நாரணன் நரபதி சுரபதி மருக கானகம் அதனிடை உரைதரு கரிய வேடுவர் சிறுமியொடுருகிய பெருமாளே. வேடுவர் சிறுமியொடுருகிய பெருமாளே. நரகிலே விழும் அவலனை அச்சடனை வழிபடாத ஓர் திருடனை மருடனை நலம் இல்லா அக கபடனை விகடனை வினையேனை நடுவிலாதன படிறுகொள் இடரு சொல் அதனில் மூழ்கிய மறவனை இரவனை நளினம் ஆர்ப்பதம் அது பெற ஒரு வழி அருள்வாயே முருகா. நளினம் ஆர்ப்பதம் அது பெற ஒரு வழி அருள்வாயே முருகா. கரிய வேடுவர் சிறுமியோடுருகிய பெருமாளே நளினம் ஆர்ப்பதம் அது பெற ஒரு வழி அருள்வாயே. முருகா, நரகிலே விழும் அவலனை அச்சடனை வழிபடாத ஒரு திருடனை மருடனை நலமிலா அக கபடனை விகடனை வினையேனை நடுவில்லாதன படிர்கொள் இடரு சொல் அதனில் மூழ்கிய மறவனை இரவனை நடினமார்பதம் அது பெற ஒரு வழி அருள்வாயே முருகா. வரி அராவினின் முடிமிசை நடமிடு பரதமாயவன் எழுபுவி அளவீடு வரதன் மாதவன் இரணியன் உடல் இரு பிளவாக வகிரும் மால் அரி திகிரியன் அலையரி தமரவாரதி முறையிட நிசிசரன் மகுடமானவை ஒருபோதும் விழ ஒரு கடை ஏவும் கரியமேனியன் மருதொடு பொருதவன் இனிய பாவலன் உரையினில் ஒழுகிய கடவுள் வே இசை கொடுநிறை பரவிடும் அபிராமன் கருணை நாரணன் நரபதி சுரபதி மருக கானகம் அதனிடை உரைதரு கரிய வேடுவர் சிறுமியோடு உருகிய பெருமாளுக்கு அரோகரா. கானகம் அதனிடை உரைதரு கரிய வேடுவர் சிறுமியோடு உருகிய பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி பெருமாள் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரி பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமாள் தொடரிய சரம் முருகாச்சலம் பழனியாண்டவன் கரோர அரோர அரோர.